Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Karpathuias இருந்து நான் உங்கள் குபேந்திரன். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, சார் நாளை இந்த லெவன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சார், இந்த லெவன்த்து டுவெல்த் எல்லாம் படிக்கணுமா குரூப் ஃபோருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. லெவன்த்து டுவெல்த்து கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். லெவன்த்து டுவெல்த் எல்லாம் கஷ்டமே கிடையாது. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க மக்களே, லெவன்த்து டுவெல்த் எல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டமானது அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க உங்க நினைப்பு தான் இங்க வந்து எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா மாத்துது. நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய எண்ணம் தான். இந்த எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த லெவன்த் எல்லாம் மைண்டுக்குள்ளேயே செட் ஆக மாட்டேங்குது, டுவெல்த்தும் படிக்கணுங்கிறாங்க, டுவெல்த்தும் வந்து எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியல சார், கொஞ்சம் வழி காமிங்க அப்படின்னு சொல்லும்போது ஈஸியான வேர்டு, நான் சொல்றத காதுல கேளுங்க. நான் சொல்றத இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணுமில்ல, இப்ப நான் வந்து என் கையில எடுத்திருக்கிறது பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இத்தனைக்கும் பிடிஎஃப் தான் சார் இருக்கு, புக்கே இல்லை. அப்ப நான் சொல்ற அந்த பிடிஎஃப் அப்படியே எழுதிக்கோ, அப்படியே ஜஸ்ட் எழுதிட்டே வாங்க. நான் நான் தான் படிச்சு வச்சிருக்கேன்ல உங்களுக்காக, படிச்சு ஃபுல்லா மனப்பாடம் பண்ணி நான் வச்சிருக்கேன். நான் அதை உங்களுக்கு வந்து சொல்றேன், நான் சொல்றதை கேளுங்க. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், தங்கச்சி, தம்பி, அக்கா, ஆஹ் அண்ணன், என்னுடைய வயதுக்கு மேல இருக்கிறவங்களும் TNPSC இப்ப குரூப் ஃபோர் எழுதிட்டு இருக்கீங்க, என் வயசுக்கு கீழே இருக்கிறவங்களும் எழுதிட்டு இருக்கீங்க. தயவு செய்து நான் சொல்றதை இது எழுதி பார்த்து அப்படியே எழுதுங்க. நான் சொல்றதை எழுதுங்களேன், நான் சொல்றதை கேளுங்க, உங்களுக்கு வந்து நீங்க வந்து பாஸ் பண்ணுவீங்க. லெவன்த் டுவெல்த் ரெண்டையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாவே சொல்லிடுறேன். ஓகேயா? எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும்னு சொல்லிடுறேன். இது மட்டும் நான் சொல்றதை மட்டும் படிங்க. லெவன்த் புக்கை நான் எடுத்து வச்சிருக்கேன். லெவன்த் புக்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுல வந்து ரொம்ப முக்கியமானது நான் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதுல இந்த இது முக்கியம், இந்த ஒன்பதாவது பாடம் முக்கியம். அதுலயும் வந்து இந்த சித்தர்கள் பத்தி ஒரு சில பாடல் வந்து இருக்கும், சித்தர் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இப்ப நம்ம வந்து எது எது முக்கியம்னு சொல்ல போறது இல்லை, நான் கிளாஸே எடுக்க போறேன். ஓகேயா? இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப புக்கை வந்து விட்டுருவோம், புக்ல இருக்கிறது நீங்க வந்து சைட் பை சைட் பாருங்க. நான் வந்து ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கும் தோணும் எது எதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அப்பதான் தோணும். ஸோ என்னைய பாருங்க, நான் சொல்றதை அப்படியே கேளு. ஓகேயா? So right. So இப்போ நான் வந்து முதல் பாடத்துல இருந்து அப்படியே வர்றேன். ஃபர்ஸ்ட் பாடத்துல இருந்தே இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டு வர்றேன். சொல்ல சொல்ல அப்படியே எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? நான் சொல்ல சொல்ல எழுதிட்டு வாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பேச்சு மொழி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்பாங்க. ஓகேயா? பேச்சு மொழியும் கவிதை மொழியும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? இது எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டா இந்திரன். பார்த்து அப்படியே பார்த்தாலே புக்கு பார்த்தா அப்படியே சொல்லணும். பேச்சு மொழியும் கவிதை மொழியும் எழுதுனது யாரு, இதனுடைய ஆசிரியர், அந்த மாதிரி நூல் ஆசிரியர் அந்த மாதிரி கேட்பாங்க. அப்படி கேட்டா நீங்க வந்து டக்குன்னு பேச்சு மொழி, எழுத்து எழுத்து மொழி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்துகிட்டு இருக்கும். மொதல் வந்து பேசுறது கேட்கறது தான் முதல் மொழி. இதுல பேசு மொழியும் கவிதை மொழியும் அப்படின்னு சொல்லும்போது இந்திரன். மலை இடப்பெயர்கள் ஓர் ஆய்வு.
ரெண்டாவதா கொடுத்துருக்கானா மலை இடப்பெயர்கள், இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? மலை இடப்பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. இங்க இருக்கா மலை இடப்பெயர்கள் ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது யாருடையது? உரைநடையில இது ஒண்ணு. நம்ம வந்து நிறைய படிக்கிறோமா, அதுல உரைநடை அப்படின்னு சொல்லி பார்த்தா பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இந்திரன், மலை இடப்பெயர்கள் ஒரு ஆய்வு, எந்தெந்த மலைக்கு என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆர் பாலகிருஷ்ணன். காற்றில் கலந்த பேரோசை, இது ஒரு உரைநடை. காற்றில் கலந்த பேரோசை, காற்றில் அப்படியே கலந்து வர்ற பேரோசை, அப்படியே அவ்வளவு பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஓசை வந்து இருக்கான். சுந்தர ராமசாமி, சுந்தர ராமசாமி. அவ்வளவுதான். இந்த மூணு தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? சோ இப்ப இந்த ஏழாவதுல வந்து பாத்தீங்கன்னா காற்றில் கலந்த பேரோசைன்னு இருக்கும். ஓகேங்க, தெரியுதா உங்களுக்கு? நூத்தி இருபத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பக்கம். ஸோ அப்ப அது அது யாரோடையது, யார் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? சுந்தர ராமசாமி. அடுத்து நான் வேகமா சொல்லிட்டு வரேன். நன்னூல்னா பவனந்தி முனிவர். நன்னூல்னா பவனந்தி முனிவர் தெரியுமா உனக்கு? நன்னூல் சொல்லு பாப்போம். நன்னூல்னு சொல்லு. நன்னூல், வெரி குட். நன்னூல் பவனந்தி முனிவர். யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம். யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம். காவியம் பிரமிள். காவியம் பிரமிள். இப்ப நான் சொல்றது எல்லாமே செய்யுள் பகுதி. இங்க பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா இருக்கும் யுகத்தின் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து நாங்க சொல்லி வச்சிருக்கோம். இங்க ஃபர்ஸ்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் பாருங்க, யுகத்தின் பாடல் அப்படின்னு வந்து இருக்கும். சோ அது யாரோடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சு வில்வரத்தினம். நன்னூல் வந்து பவனந்தி முனிவர். காவியம் பிரமிள். ஆஹ் எதிலி குருவிகள், ஏ மன்னிக்கணும், ஏது ஏதிலி குருவிகள்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரியவன் தான் எழுதியிருப்பார். ரெண்டு இது திருமலைன்னு வந்துச்சுன்னா அப்ப குருவியும் வந்து பாத்தீங்கன்னா பெரியவன் தான், திருமலை முருகன் பல்லுவும் பெரியவன் தான். இது ரெண்டுத்துக்கும் சின்ன வித்தியாசம். ஏதிலி குருவிகள் அப்படின்னு சொல்லும் போது இங்க இங்க பாத்தீங்கன்னா இங்க செய்யுள்ல வந்து பாத்தீங்கன்னா திருமலை முருகன் பல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஏதிலி குருவிகள்னு இருக்கும். ரெண்டுமே பெரியவன் பெரியவன் தான் வரும். ஓகேங்களா? அழகிய பெரியவன் அப்படின்னு சொல்லும் போது குருவிகள், குருவி வந்து பாத்தீங்கன்னா அழகிய அழகா இருக்கும் குருவி அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. திருமலை முருகன், திருமலைன்னா என்ன? திருப்பதி. ஓகேங்களா? திருப்பதியில வெங்கடாஜலபதி தான் இருக்காரு, ஆனா முருகன் தான் அவரு அப்படின்னு சொல்ற கதையும் வந்து இருக்கு. ஓகேங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னா அவ அது எழுதுனது, இந்த பல்லு எழுதுனது எல்லாம் யாருன்னா பல்லு பாட்டு பாடுறது கவிராயர். ஓகேங்களா? சோ அப்ப பெரியவன் கவிராயர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஐங்குறு நூறுல இங்க வந்து செய்யுள்ள கொடுத்துருக்குறாங்க ஐங்குறு நூறு. மூணாவதா இருக்கு பாத்தீங்களா?
ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, ஐங்குறு நூறு இங்க மாமலை போட்டிருந்தோம்ல, மூணாவதா இருக்கு பாத்தீங்களா? மூணாவதா இருக்கும். திருமலை முருகன் பல்லுக்கு அடுத்து மூணாவதா இருக்கக்கூடியது ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஐங்குறு நூறு வந்து பாத்தீங்கன்னா ஆடுகளம் விரைந்தே அப்படிங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். பேயனார், பேயனார் எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? இது மோஸ்ட்லி கொஸ்டின்ஸ் வராது, பட் இருந்தாலும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காவடி சிந்து அப்படின்னு சொல்லும் போது சென்னிக்குளம் அண்ணாமலையார், காவடி சிந்து சென்னிக்குளம் அண்ணாமலையார். குறுந்தொகையில அம்மவாளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். வெள்ளி வீதியார் எழுதியிருப்பாங்க. சோ அப்ப கொஸ்டினே வந்து பாத்தீங்கன்னா குறுந்தொகையில் அம்மவாளி எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டா வெள்ளி வீதியார். இங்க வந்து குறுந்தொகைன்னு மட்டும் தானே கொடுத்துருக்காங்க, இது வந்து மனப்பாட பாட்டும் கூட. ஓகேங்களா? அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ரைட்டா? நம்ம வந்து இப்ப இப்ப இந்த யானை டாக்டர்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் இன்னும் யாருன்னு கேட்டா ஜெயமோகன் தான். நான் அடுத்து துணைப்பாடம் பத்தி மட்டும் தனியா சொல்லும் போது நான் சொல்றேன். ஓகேயா? சோ நடுவில் ஒரு குறுக்குல வந்து பாத்தீங்கன்னா வராதீங்க. ரைட்? சோ நம்ம சொல்றதை அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டே வாங்க. குறுந்தொகை வந்து பாத்தீங்கன்னா யாரு? அம்மா வாலி அப்படிங்கிற தலைப்பின் கீழே வந்து குறுந்தொகை வந்து சொன்னது யாருன்னு கேட்பாங்க, வெள்ளி வீதியார். புறநானூறுல வந்து பாத்தீங்கன்னா இதுவும் அம்மை அப்படின்னு தான் வந்து வரும். ஓகே? உண்டால் அம்ம, கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி, கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. திருக்குறள் வந்து திருவள்ளுவர் தான் எழுதுனது, இது எல்லாருக்குமே தெரியும். பிள்ளைக்கூடம், இது யாருடையது? இது நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிள்ளைக்கூடம், பள்ளிக்கூடம் தெரியும். பிள்ளைக்கூடம் இரா மீனாட்சி, இரா மீனாட்சி. நற்றிணையில வந்து பாத்தீங்கன்னா பிரசம் கலந்த, பிரசம் கலந்த அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. போதனார், நல்லா கவனிச்சுக்கோங்க. பேயனார் வந்து ஐங்குறு நூறுல ஆடுகளம் விரைந்தேன்னு இருக்கும். இதே லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல ஐங்குறு நூறுல ஆடுகளம் விரைந்தே அப்படின்னு சொன்னதுல வந்து பேய், பேயனார், பேய் வந்து பாத்தீங்கன்னா பேய் வந்து ஆடுகளத்துல பேயாட்டம் ஆடிருச்சுப்பா அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? போதனார் அப்படின்னு சொல்லும் போது நல்ல விஷயத்த, ஓகேங்களா, பிரசாதம் மாதிரி, ஓகேங்களா, பிரசதம், பிரச பிரசம் அப்படிதான் கொடுத்துருப்பாங்க. நம்ம பிரசாதம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பிரசாதம் கலந்த, இது என்னன்னா போதும் போதும், பிரசாதம் போதும், போதனார். நற்றிணை பிரஸ் பிரசம் கலந்த அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க வித்தின் பிராக்கெட்ல போதனார்னு இருக்கும். ஓகேங்களா? பிரசம், பிரசாதம் போதும், நல்ல பிரசாதம் போதும்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியம் வந்து தொல்காப்பியர் எழுதியது. தொல்காப்பியத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. தொல்காப்பியம்னு சொல்லும் போது தொல்காப்பியர் ஈஸியா சொல்லிடுவீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கும்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க தொல்காப்பியம் அப்படின்னு சொன்னா தொல்காப்பியர்னு சொல்லிடுவீங்க. இப்ப இங்க கொடுத்துருக்கிறது என்னன்னா தொல்காப்பியத்துல சிறப்பு பாயிர உரை விளக்க பாடல், அதாவது தொல்காப்பியத்தின் சிறப்பு பாயிர விளக்க பாடல் யாரோட இதுன்னு சொல்லியிருக்காங்க. நச்சு நச்சுன்னு இருக்குமா உள்ள. தொல்காப்பியம் என்பது இலக்கண நூல், அது தொல்காப்பியர் எழுதியிருக்காரு. அதுலயும் சிறப்பு பாயிரம் அப்படின்னு சொல்லும் போது நச்சுன்னு இருக்குமா. நச்சினார்க்கினியர், நச்சினார்க்கினியர், அவ்வளவுதான். நச்சுன்னு இருக்கும் நச்சினார்க்கினியர். போதும் பிரசாதம் போதும்னா வந்து போதனார். பேயாட்டம் ஆடுகளத்துல பேயாட்டம் ஆடிடுவான் அப்படின்னு கேட்டா பேயனார். ஐங்குறு நூறுல ஆடுக ஆடுகளம் இல்ல ஆடுகம் விரைந்தே. நம்ம வந்து ஆடுகளம் அப்படின்னு ஞாபகம், ஆடுகளத்துல பேயாட்டம் ஆடிட்டான். ஷார்ட்கட்டுக்காக அந்த ஆடுகளம்னு வைக்கிறோம். நீங்க ஆப்ஷன்ல பார்க்கும்போது ஆடுகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகே, அதே மாதிரி வந்து திருமுருகன் பல்லு, முருகன் வந்து பாத்தீங்கன்னா பெரியவன், கவிராயர், பல்லு பாடுறதுலனா கவிராயர். அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஏதில் குருவிகள், குருவிகள் வந்து பாத்தீங்கன்னா அழகா இருக்கு, பெரியவன், அழகில் அழகிய பெரியவன், அழகிய தமிழ் மகன் மாதிரி அழகிய பெரியவன். காவியம்னா பிரமிள், நன்னூல் வந்து பவனந்தி முனிவர், யுகத்தின் பாடல்னா சு வில்வரத்தினம். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா? இவ்வளவு இவ்வளவு நேரம் அப்படி ஈஸியா பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீரா புராணம்னா உமறு புலவர். இது டிஃபால்ட் எல்லாருக்குமே தெரியும். சீரா புராணம்னா உமறு புலவர். ஹெச் ஏ கிருட்டிணன் பிள்ளை எதுக்கு எதை எழுதினாரு? ஓகே, இது கொஸ்டின் கேட்பாங்க, ஒரு தடவை கேட்டிருக்காங்க. ஹெச்ஏனா என்ன? ஓகே, ஹெச்ஏ கிருட்டிணன் பிள்ளை எல்லாருக்கும் தெரியும். அந்த ஹெச்ஏனா என்னன்னு ஒரு தடவை கொஸ்டின் குரூப் ஃபோர்லயே கேட்ட கொஸ்டின். ஓகே, சீரா புராணம்னா உமறு புலவர். அகநானூறுல வந்து பாத்தீங்கன்னா பெருங்கடல் முகந்த, பெருங்கடல் முகந்த இது யாருன்னா வெளியன் தித்தனர், வீரை வெளியன் தித்தனர். ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆத் ஆத்மானாம் கவிதைகள் யாருன்னா ஆத்மானாம் தான். ஆத்மானாம்னு கேட்பாங்க, இல்லைன்னா மதுசூதனன்னு கொடுத்துருப்பாங்க. மதுசூதனன், ஆத்மானாம் தான் வந்து மதுசூதனன். ஓகேங்களா? குற்றால குறவஞ்சினா எல்லாருக்கும் தெரிஞ்சது திருக்கூட ராசப்ப கவிராயர். திருச்சாழல் யாரோடையது? மாணிக்க வாசகர். கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்கப்பா, பக்தி இயக்கத்துல கூட கேட்டிருக்காங்க. திருச்சாழல் யாரோடையது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? திருச்சாழல் யாரோடையதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குற்றால குறவஞ்சின்னு சொல்லும் போது ஈஸியா அடிச்சிருவீங்க. ஓகே, திருக்கூட ராசப்ப கவிராயர்னு சொல்லிட்டு. அதுவே வந்து பாத்தீங்கன்னா திருச்சாழல் யாரோடையதுன்னு கேட்டாங்கன்னா மாணிக்க வாசகர். புரட்சி கவினா பாரதிதாசன் தெரியும், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே படிக்கிறோம். ஓகே, தெரிஞ்சிடும். ஓகே, ஒவ்வொரு புள்ளையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயல் யாருடைய இதுனா இன்குலாப். தொலைந்து போனவன் யாருன்னா அப்துல் ரகுமான்.
தொலைந்து போனவர்கள் அப்துல் ரகுமான். மனோன்மணியம் பே சுந்தரனார். மனோன்மணியம் யாருடையது? சுந்தரனார். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பதிற்று பத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குமட்டூர் கண்ணனார் உடையதான் பதிற்று பத்து. இங்க கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, பதிற்று பத்து புரட்சி கவி கீழே கொடுத்துருக்காங்களா? இருநூத்தி அஞ்சுன்னு பாடம் வந்து இருக்கும். புரட்சி கவி வந்து யாருடையது? ஆஹ் உங்களுக்கு தெரியும், பாரதி தாசன், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து படிச்சிருப்போம். அடுத்தது பதிற்று பத்து பதிப்பிழைப்பு அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கும். குமட்டூர் கண்ணனார். ஒவ்வொரு புள்ளையும் அப்படின்னா வந்து இன்குலாப், ஒவ்வொரு புள்ளையும், ஒவ்வொரு புள்ளையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இன்குலாப். மனோன்மணியம் அப்படின்னு சொன்னா பே சுந்தரனார். ஓகேங்களா? தொலைந்து போனவர்கள் கொடுத்துருக்காங்களா? தொலைந்து போனவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மேல வந்து இருக்கு பாருங்க, நான் இங்க வந்து கீழே ஸ்க்ரோல் பண்றேன். தொலைந்து போனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இருநூத்தி இருபத்தி ஏழாம் பக்கம், இருநூத்தி இருபத்தி ஏழு தொலைந்து போனவர்கள். ஆக்சுவலா அந்த அப்துல் ரகுமான், ஓகேங்களா, திமுகவை சேர்ந்தவருங்க. கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எவ்வளவு நேரங்க ஆச்சு? ஒரு பத்து நிமிஷம் ஆச்சா? ஓகே, இப்போ இப்ப துணைப்பாடம் மட்டும் பாத்திரலாம். துணைப்பாடம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரலாம். இப்போ ஃபர்ஸ்ட் முதல் இருந்து யானை டாக்டர்னா ஜெயமோகன், யானை டாக்டர்னா ஜெயமோகன். வாடி வாசல், வாடி வாசல்ல பசு வராது. ஓகேயா? வாடி வாசல்ல காளை தான் வரும். ஆனா இங்க வந்து பசு சிசு, சீசு செல்லப்பா. ஓகேங்களா? வாடி வாசல் சீசு செல்லப்பா, பசு வராது, காளை தான் வரும். சீசு செல்லப்பா, பசு சிசு. ஓகேயா? பிம்பம்னு இருக்கும். பிரபஞ்சன், பிரபஞ்சம்னா யூனிவர்ஸ், பிம்பம்னா வந்து என்ன? பிம்பம்னா காட்சி. ஓகேங்களா? பிம்பம் என்ற சொல் என்னன்னு கேட்பான், காட்சி, பிரபஞ்சன். செவ்வி அப்படின்னா நர்த்தகி நடராஜன். செவ்வியோடைய இது யா யார் எழுதுனதுன்னா நர்த்தகி நடராஜன். ஆறாம் திணை வந்து அ முத்துலிங்கம். ஆறாம் திணை அப்படின்னு சொல்லும் போது திணை ஐந்து வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அவ்வளவுதானே, அஞ்சு தானங்க. ஆனா வந்து ஆறாம் திணை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்க நான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அ முத்துலிங்கம். அப்ப அந்த திணை வந்து யார் யார் என்னென்ன சொன்னது, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐந்திணைகள் பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஐந்திணைகளையும் தாண்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் திணை எங்கேயாவது, ஏன்னா ஆறாம் திணை வித்தியாசமா இருக்குல்ல, அப்ப எங்கேயாவது கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. சோ ஆறாம் திணை பத்தி ஃபுல்லா முத்துலிங்கம், ஆஹ் முத்துலிங்கத்தோடையது ஆறாம் திணைன்னா என்ன? ஓகேங்களா?
அப்ப அதை பேஸ் பண்ணி ஐந்து இணைகளா வந்து பார்த்தோன்னா வகுத்திருப்பாங்க. இதுல வந்து இலங்கையில வந்து சிங்களர்கள் அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்திருக்கும். ஸோ அப்ப அங்கிருந்து புலம் பெயர்ந்தவர்கள் பத்தின ஒரு கதை, நல்ல கதைங்க, ஒரு தடவை போய் படிச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் ஆறாம் திணைனா என்னன்னு சொல்லிட்டு. உலக அரங்குல தமிழர்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க, ஒரு எட்டு கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க. ஓகே, கனடாவுல மட்டுமே மூணு லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க. பிரிட்டிஷ் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, சூரியன் மறையாத நாடுன்னு பிரிட்டிஷ் சொல்லுவாங்களாம். ஆனா இப்ப சூரியன் மறையாத தமிழ் புலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த குளிர் பிரதேசத்தெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆறாம் திணையா வந்து பாத்தீங்கன்னா விளங்குவது எது அப்படின்னு கேட்டா பனியும் பனி சார்ந்த நிலமும் தான் ஆறாம் திணைன்னு சொல்லுவாங்க. பனி பிரதேச நாடுகளில் ஆஹ் அப்படின்னு தான் வந்து ஆறாம் திணைன்னு சொல்லுவாங்க. ஆ முத்துலிங்கம் சொல்லியிருப்பார். ஸோ இதுவே நான் இப்ப சொன்னதே ஒரு கொஸ்டின். இப்ப நான் சொன்னது எல்லாமே இந்த ஸ்கூல் புக்ல தான் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் புக்ல அப்படியே வந்துடும். ஓகே, செவ்வி செவ்வி அப்படின்னு நீங்க கொடுத்துருக்கோமா, அப்ப செவ்வி யாரோடையது? அவ்வளவுதான். செவ்வி துணைப்பாடம் தான். துணைப்பாடம் யாரோடையதுன்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. தொலை தொலைந்து போனவர்கள், இது நிறைய தடவை கேட்டிருக்காங்க. செவ்வினா நர்த்தகி நடராஜன். பிம்பம், இது வந்து மேபி இதை வந்து எப்படி கொடுக்கலாம், யானை டாக்டர், ஆஹ் நர்த்தகி நடராஜன், வாடி வாசல் பிரபஞ்சன், ஆஹ் பிம்பம் ஆஹ் சீசு செல்லப்பா, ஆஹ் இப்படி மேட்ச் the ஃபாலோயிங்ல தப்பு தப்பா கொடுத்து சரியானதை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏபிசிடின்னு கொடுக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கெஸ். இப்ப அடுத்தது வந்து பார்த்தோன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எப்படி ஞாபகத்துல வச்சுக்க, டுவெல்த் வந்து அடுத்ததுல பார்க்கலாமா? டுவெல்த் வந்து ஸ்டார்ட் ஆகும் போதே வந்து பாத்தீங்கன்னா உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மொழி பத்தி கொடுத்துருப்பாங்க. எல்லா தமிழ்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மொழியில இருந்து ஆரம்பிக்கும். மொழி, கலை, இப்படி வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதுல ஒவ்வொரு இதை நம்ம பாத்திரலாம். ஓகேங்களா? ஸோ அப்ப ஆஹ் தம்பி நெல்லையப்பருக்கு யார் எழுதுனது தெரியுமா? ரைட்டா? ஸோ அடுத்த வீடியோல நான் வர்றேன். தண்டி அலங்காரம் யாரோடையது? தண்டியோடையது. ஸோ இதை பத்தி நம்ம வந்து அடுத்தடுத்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப நீங்க சொன்னது மட்டும் படிச்சா போதுமான்னு கேட்டா, ஏ எதுவுமே படிக்காததுக்கு நான் இப்ப சொன்னது உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல ஈஸியா வந்து மைண்டுக்குள்ள போய் உட்காந்துருக்கும்ல, இதுவே போதும். இதை ரெண்டு தடவை ப படிங்க. நான் சொன்னதை அப்படியே ரெண்டு தடவை பாருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். இந்த வீடியோ ரெண்டு தடவை பாருங்க. ஒரு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் பார்த்துட்டு சும்மா இருக்காதீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா போச்சுன்னா அடுத்து டுவெல்த் ஸ்டாண்டர்டும் ஈஸியா படிக்கிறதுக்கு என்னென்னு, லெவன்த்ல எது எது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல எது எது ரொம்ப முக்கியம்னு சொல்றேன். நம்ம இப்ப டெலிகிராம்ல ஒரு ஒரு குவிஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். டெலிகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா குவிஸ்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். வெயில் மலைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதிநீரில் கிடக்கும் என்று எருமையின் சுரணையற்ற தன்மையை பாறையில் ஒப்பிட்டவள் ஒப்பிட்டவர் யார்?
ஒப்பிட்டவர் யார்? இதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? தெரியுமா? தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுவும் லெவன்த் புக்ல இருக்கிறது தான், நீங்களே பார்க்கலாம். ஓகே, சில விஷயங்கள் காட்சிப்படுத்துதல் சம்பந்தமாக வரக்கூடியதுதான். ஸோ தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டா? அடுத்த வீடியோல பார்க்கலாமா? நன்றி, வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. எப்பயுமே பாசிட்டிவா இருங்க. நிச்சயமா இம்முறை உங்கள் வெற்றி பயணம் தொடரும். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். Karpathu IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.